அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கஷ்டங்கள் இருக்குதோ, கடன் சுமை கழுத்தை நெரிக்குதோ, எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, யம பயம் அதிகமாக இருக்குது, எனக்கு யாராவது ஏதாவது ஒரு துன்பம் கொடுத்துருவாங்களோ, எனக்கு வண்டியில் போகும்போது ஏதாவது விபத்து நேர்ந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு உயிர் பயம் இருக்கு இல்லையா அவங்க. அடுத்தது திருமணம் வந்து எனக்கு தடையாயிட்டே போயிட்டுருக்குது, வரன் கூடி வர மாதிரி இருக்குது, ஆனால் பார்த்தா ஏதாவது ஒரு காரணத்தினால தடைப்பட்டு போயிடுது, குழந்தை பாக்கியத்துக்காக நான் ஏங்கி தவிக்கிறேன், எனக்கு கரு வந்து தங்கவே மாட்டேங்குது, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாச்சு, எத்தனையோ கோவில்களுக்கு போயாச்சு, குழந்தை பாக்கியமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. மேலும் வீட்டில் எந்த ஒரு சுபகாரியங்கள் நடத்தலானாலும் அதில் ஏதாவது ஒரு தடைகள் வருது, தொழிலில் ஏகப்பட்ட எதிரிகள் தொல்லை இருக்குது, போட்டி பொறாமை இருக்குது, குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு நோய்கள் வந்துட்டே இருக்குது, வீண் விரைய செலவுகள் ஏற்படுது, அடிக்கடி பொருட்கள் வந்து திருடு போகுது. இது போல் சகல விதமான பிரச்சனைகள். இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா கொஞ்சம்தான். இவை தவிர உங்களுக்கு நிறைய வந்து உங்களுடைய வீட்டில் வந்து பிரச்சனைகள் இருக்கலாம். அப்படி எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு சிம்பிளான முறை குறித்து தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படின்னே சொல்லலாம். இது யார் ஒருத்தங்க செஞ்சாலும் கண்டிப்பாக நான் மேலே சொன்ன அத்தனை விதமான பிரச்சனைகள்லேருந்தும் நீங்கள் விடுபடுவது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை அப்படின்னே சொல்லலாம். சரி, முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து பார்த்துட்டு அதன் பிறகு நம்ம செய்ய வேண்டிய அந்த முறை குறித்து பார்க்கலாம். இன்றைக்கி மே மாதத்தின் 20ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியானது இருக்குது. இன்றைய நாள் முழுமைக்குமே இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வந்து இருக்குதுங்க. உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது கட்டாயம் அங்கே காலபைரவர் சந்நிதி வந்து இருக்கும். அங்கே இன்றைக்கி மாலை ஒரு 5 மணிக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே வந்து நடைபெறும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிறது சிறப்பு. இந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போகும்போது காலபைரவருக்கு சந்தனம் வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுங்க. ஏன்னா சந்தன காப்பு வந்து அலங்காரம் செய்வாங்க இல்லையா, அதை நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு போய் கொடுத்தோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கும்னு சொல்லுவாங்க.
அதே போல் ஒரே ஒரு நல்ல எலுமிச்சம்பழம் வந்து வாங்கிட்டு போங்க. இதை நான் மாதா மாதம் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த சக்தி வந்து உண்டு. இதை நம்ம கோவிலுக்கு வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து காலபைரவனுடைய பாதத்தில் வச்சு தர சொல்லுங்கள். அந்த எலுமிச்சம்பழத்தை நம்மளுடைய வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய பூஜை அறையில் வச்சோம்னாவே போதும், நம்மையும் நம்ம வீட்டையும் அது ஒரு பாதுகாப்பு கவசமாக சுற்றி வளைச்சு காப்பாற்றும்னே சொல்லலாம். மறக்காமல் கோவிலுக்கு போகிறவங்க சந்தனம், எலுமிச்சம்பழம் இந்த ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க. இவை தவிர இன்றைக்கி மிளகு தீபம் ஏற்ற மாதிரி இருந்தால் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மிளகு தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து தனி பதிவு இருக்குது. அதே போல் 12 ராசிக்காரர்களும் காலபைரவரை எந்த மாதிரி பார்த்து வழிபாடு செஞ்சால் நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு இருக்குது. இப்போ அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன ராசியோ அதுக்கு தகுந்த மாதிரி காலபைரவரை பார்த்து வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒரு குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் அதே வீடியோலேயே ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பணவசிய பரிகாரமும் கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிச்சுட்டு அந்த ஏலக்காய் பரிகாரத்தையும் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு பல வகைகள்லேருந்தும் பணம் வந்து சேரும், கடன் பிரச்சனை முற்றிலுமே நீங்கும்னு சொல்லலாம். அடுத்ததாக நேற்று மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எவ்வளவோ பரிகாரம் செஞ்சும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரலை அப்படிங்கும்போது 8 மிளகை வச்சு ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அஷ்டமி நாளில் நீங்கள் அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கங்கும்போது நிச்சயமாக எப்பேற்பட்ட கடன் சுமையில் நீங்கள் சிக்கியிருந்தீங்கனாலும் மிச்சமில்லாமல் உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான வழிவகை வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதையும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். சாதாரணமாகவே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா நம்ம காலபைரவர் வழிபாடை ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில் வந்து வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா காலபைரவர் வழிபாட்டிற்கும் ராகு காலத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் நிச்சயமாக நமக்கு நல்லது ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம ராகு காலத்தில் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது கோடான கோடி பிரச்சனைகளையும் நீக்கி நம்மளுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு விரும்புகிறோமோ அந்த மாதிரி வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி தரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைனாவே ராகு காலம் அப்படிங்கிறது மதியம் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்கும் இருக்கும். இப்போ இந்த சமயத்தில் உங்கள் ஊரில் கோவில்கள் திறந்துருந்ததுன்னா நீங்கள் கோவிலுக்கே போயிட்டு தாராளமாக வழிபாடு செய்யலாம். இல்லைங்க எங்கள் ஊரில் வந்து கோவில் இல்லை, பக்கத்தில் போகவும் முடியாது, அது இது மழைக்காலமாக இருக்கிறதுனால எங்களால் பஸ்ஸு பிடிச்சி கூட போக முடியாது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளுன்னு சொல்கிறீங்களே, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை அஷ்டமிங்கிறீங்களே, எங்களுக்கும் இந்த பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ வீட்லேயே நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை நீங்கள் செய்யுங்க. ரெண்டுமே பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையும் நீக்கும், கஷ்டங்களையும் போக்கும்னே சொல்லலாம். சுத்தமாக இருக்கக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா கரெக்டாக இந்த 3 மணியிலிருந்து 4:30க்குள்ளே வீட்டில் எலுமிச்சம்பழம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த எலுமிச்சம்பழத்தை வந்துட்டு நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை அல்லது 108 முறை வந்து நீங்கள் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். அதனால் நீங்கள் 108 முறை கூட தாராளமாக சொல்லலாம். மனசுக்குள்ளே காலபைரவரை நினச்சிக்கிட்டோ இல்லை அந்த நேரத்தில் வீட்டிலேயே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபச்சுடரில் காலபைரவர் தெரியிற மாதிரி நினச்சிக்கிட்டோ கூட சொல்லலாம். இப்படி சொல்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா ஒரு பேப்பரை எடுத்து வச்சுட்டு அதில் நீங்கள் சீரியல் நம்பர் ஒரு 27 வரைக்குமோ 108 வரைக்குமோ போட்டுட்டு அதில் கூட நீங்கள் அந்த சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதலாம். இப்போ எலுமிச்சம்பழம் எங்ககிட்ட இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சும்மாவாவது இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். என்ன எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லும்போது நம்ம சொல்கிற எல்லாத்தையுமே அந்த எலுமிச்சம்பழம் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு இதை நம்மளுடைய பூஜை அறையில் வச்சோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளுமே வராதுங்க. நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளுமே படிப்படியாக நம்ம விட்டு நீங்கும். சரி, இப்போது சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம்.
காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரசோதயாத்.
இதுதாங்க இந்த மந்திரம் சொல்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் தாராளமாக 27 முறையும் 108 முறையும் வந்து சொல்லலாம். நீங்கள் தீபம் ஏற்றலைன்னா கூட சரியாக அந்த ராகு கால நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தை கையில் எலுமிச்சம்பழம் வச்சுட்டு சொல்கிறது அல்லது பேப்பரில் எழுதுறது இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செஞ்சுவாங்க. சரி, இது வந்து சுத்தமாக இருக்கிறவங்க, அதாவது பீரியட்ஸ் இல்லாதவங்க, வீட்டில் அசைவம் செய்யாதவங்க, சாப்பிடாதவங்க தான் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இன்றைக்கி நான் பீரியட்ஸில் இருக்கிறேன், மேலும் என்னால் வந்து இது மாதிரி எழுத முடியாது, சொல்வதற்குண்டான சூழ்நிலையும் வந்து அமைய மாட்டேங்குது, நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன், நான் எப்படி இந்த சக்தி வாய்ந்த நாளை பயன்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, என்ன பிரச்சனை வந்து உங்களை விட்டு தீரணுமோ அந்த பிரச்சனையை முதல்ல நீங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. கடன் பிரச்சனையாக, கஷ்டமாக, என்ன மாதிரி பிரச்சனை, அது வந்து தீரணும் அப்படின்னு சொல்லி அந்த இன்டென்ஷன் வந்து செட் பண்ணிக்கோங்க. மனதுக்குள்ளே நீங்கள் காலபைரவர் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். Move on clear, move on clear, move on clear. இதுதான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் நான் முன்னாடி எப்படி மந்திரத்தை சொல்லவும் சொல்லலாம், எழுதுறதுனால எழுதலான்னு சொன்னேன். அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த மூவ் ஆன் கிளியர் அப்படிங்கிறத நீங்கள் இந்த டைமில் வந்துட்டு சொல்லலாம். அல்லது ஒரு பேப்பரில் கூட உங்களுடைய பிரச்சனையை முதல்ல எழுதிட்டு அதுக்கு கீழே சீரியல் நம்பர் ஒரு 27 முறை போட்டுட்டு move on clear, move on clear அப்படின்னு வந்துட்டு
எழுதவும் செய்யலாம்.
மொத்தத்தில் பூஜை செய்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் சரி, பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் சரி, சக்தி வாய்ந்த இந்த சேர்க்கை கொண்ட நாளில் வரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.